என்னங்க சொல்கிறீங்க? நம்ம மதுரையில் 38 லட்ச ரூபா கார் பார்க்கிங்கோட வீடு கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக வாங்கலாமே. இந்த வீட்டை பற்றின மற்ற டீட்டெயில்ஸ் இந்த வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மதுரையில் நீங்கள் இடம் வாங்கணுமா, வீடு வாங்கணுமா? இப்போ இந்த கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கோங்க. மதுரையில் உங்கள் இடம் வீடு விற்கணுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிந்த கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கோங்க. வீட்டோட எலிவேஷன் செம்ம மாடர்னாக ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. 1.5 சென்ட் இடத்துல 650 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு ரெண்டு பெட்ரூமோட வடக்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை 38 லட்சம். இந்த வீடு வாங்குற ஹவுசிங் லோன் அவங்களே அரேஞ்ச் பண்ணி தராங்க, உங்களுக்கு எலிஜிபிள் இருந்துச்சுன்னா. மெயின் கேட் வழியே வீட்டுக்குள்ள வந்தோடனே போர்ட்டிகோ ஏரியா அமைஞ்சிருக்கு. போர்ட்டிகோக்கு பார்க்கிங் டைல்ஸ் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. போர்ட்டிகோக்கு லெஃப்ட்டில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறக்காண்டி ஸ்டேர்கேஸ் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. போர்ட்டிகோலேருந்து ரெண்டு படி ரீச் ஆனே வீட்டுக்குள்ள போகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட நிலக்கதவுக்கு தேக்குட்டு தான் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த வீடு மதுரையில் கூடல் நகர் பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு. மதுரை கார்பரேஷன் லிமிட்டில் தான் இருக்குது. நல்லா அட்ராக்டாக அழகாக சீலிங்கில் லைட்ஸ் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹாலில் டிவி கேபினெட் அண்ட் பூஜா கபோர்டு ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹால் சென்டர்லேயே வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ஓடிஎஸ் ஏரியா ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு லைட்டாக பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் ஏர் வென்டிலேஷன் ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் அமைச்சு கபடோர் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் அட்டாச் ரெஸ்ட் ரூமோட தான் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூம் ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்தியன் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு லெஃப்ட்டில் இன்னொரு பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் அமைச்சு கபடோர் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் அட்டாச் ரெஸ்ட் ரூமோட தான் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூமுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் நம்ம அடுத்து பார்ப்போம். இந்த வீட்டில் அமைஞ்சிருக்க மாடுலர் கிச்சன். அந்த மாடுலர் கிச்சன் என்ன மாதிரி ஸ்பேசஸில் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்கன்னு வாங்க நம்ம போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மாடுலர் கிச்சன் ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் அமைச்சு கபடோர் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. ஓவரா கேபினெட் போக வால் கேபினெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய செல்ஃப் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. கிச்சன் எல் ஷேப்பில் மேடை அமைச்சு கிரானைட் வித் சிங்கோட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க.